இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த மக்கள் கூட்டம்லாம் எங்க போயிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, தென்காசி மாவட்ட ஆட்சியர், அதாவது தென்காசி கலெக்டர் ஆபீஸை முற்றுகையிடுவதற்காக போயிட்டு இருக்காங்க. அதாவது எதற்காக அப்படின்னா, மேலிநத்தநல்லூர், அதாவது சங்கரன் கோவில் சட்டமன்றத்தில் உள்ள மேல நீலிநல்லூர் ஒன்றியம் ஆயல்பட்டி கிராமத்துல நூத்தி ஐம்பது வருடங்களுக்கு மேலாக இருக்கும் காளியம்மன் கோவில் மற்றும் கங்கை வடிவம்மன் கோவில் இதற்கு சொந்தமான இடத்துல அங்க கோவில் திருவிழா காலங்கள்ல பக்தர்கள் எல்லாம் அந்த இடத்த வந்து பயன்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. ஆனா அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பல்நோக்கு கலையரங்கம் கட்டும் திட்டத்தை அங்க வந்து அஹ், அமல்படுத்த இந்த திராவிட மாடல் அரசு வந்து திட்டம் தீட்டிட்டு இருக்காங்க அப்படின்னும், அந்த திட்டத்தை கைவிட கோரியும் ஹிந்துக்களும் ஹிந்து கோவில்களில் அங்க அந்த கோவிலில் வழிபடக்கூடிய அனைத்து ஹிந்துக்களும் ஒருங்கிணைஞ்சு இந்த கோவில் இடத்த இது போல பல்நோக்கு கலையரங்கம்லாம் கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி கலெக்டர் ஆபீஸை முற்றுகையிடுவதற்காக போயிட்டு இருக்காங்க. அதாவது இந்த பல்நோக்கு கலையரங்கம்னா ஆஹ், எல்லா மதத்தினரும் அங்க வந்து மீட்டிங் நடத்தலாம், ஆஹ், எல்லா மதத்தவரும் அவங்களுக்கு விருப்பமான உணவுகளை அந்த இடத்துல சமைத்து சாப்பிடலாம். இதுல தான் முதல் பிரச்சனையே உருவாக்கும். நீ பல்நோக்கு கலையரங்கம் நடத்தணும்னா அங்க வந்து அஹ், சில இஸ்லாமியர்கள் அங்க வந்து தொழுகை நடத்துவது, இல்ல அந்த குரான் ஓதுவதாக இருக்கட்டும், இல்ல கிறிஸ்துவர்கள் வந்து அவங்களுடைய ஜெப பாடல்களை ஒலிக்க செய்வதாக இருக்கட்டும், ஒரு ஹிந்து கோவில்களுக்கு அங்க இருக்கும் பட்சத்துல அந்த இடத்துல இந்த பல்நோக்கு கலையரங்கம் கட்டி ஆஹ், அங்க வந்து கிறிஸ்துவர்கள், இஸ்லாமியர்கள், ஹிந்துக்கள் எல்லாம் ஒற்றுமையா வாழும் அந்த இடத்துல வந்து இது மாதிரி ஒரு மத கலவரங்களை ஏற்படுத்தும் விதமாக இந்த திராவிட மாடல் அரசே வந்து இது போல திட்டங்களை கொண்டு வருதா அப்படின்னு தெரியல. இல்ல ஹிந்து கோவில்களை அழிப்பதற்காக இது மாதிரி பல்நோக்கு கலையரங்கம் கட்டி ஹிந்து மக்களை வந்து துன்புறுத்துகிறதா அப்படின்னு தெரியல. ஆனா ஒட்டுமொத்தமாக அங்க உள்ள ஹிந்து மக்கள் எல்லாம் விழிப்புணர்வாக இதை வந்து அங்க உள்ள பாஜகவினர், ஹிந்து முன்னணி அமைப்பினர் எல்லாம் ஒருங்கிணைந்து மக்களுக்கு புரிய வைத்து, மக்களை மக்களுக்கு தெளிய வைத்து அந்த மக்களை வந்து விழிப்புணர்வு அடைய செய்து தற்போது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட போயிருக்காங்க. கண்டிப்பா அந்த பாஜகவினர் அங்க உள்ள ஹிந்து மக்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இது மாதிரி பல்நோக்கு கலையரங்கம் நீ எங்க வைக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோவில்கள் இல்லாத இடத்துல, எந்த இடத்துல அதிகமா கோவில்கள் இல்லையோ அந்த இடத்துல நீங்க வேணா பல்நோக்கு கலையரங்கம் வச்சுங்க. அங்க இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், இந்துக்கள் என்ன யாரு வேணாலும் அங்க வந்து நீங்க வே- இது பண்ணீங்க, ப்ரோக்ராம் நடத்திங்க, அது ஒன்றும் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா ஒரு முக்கியமா கோவில் இருக்கிற இடத்துல இது மாதிரி கலையரங்கம் கட்டி அங்க உள்ள பக்தர்களையும் வழிபட விடாமல் செய்து இது போல ஒரு மத கலவரங்களை ஏற்படுத்தும் விதமாக செயல்படுவது ஏற்புடையதல்ல. கண்டிப்பா இந்த திட்டத்தை இந்த திராவிட மாடல் அரசு கைவிட வேண்டும் அப்படின்னு விவேக் குமார், bjp அந்த ஏரியா அந்த பகுதியைச் சேர்ந்த விவேக் குமார் அப்படிங்கிற பாஜக நிர்வாகி வந்து இந்த பதிவை வந்து போட்டிருக்காங்க. கண்டிப்பா இந்த பதிவுல வந்து அவர் ஒரு சில மதங்கள் மதத்துடைய தூண்டுதலின் பேரால இது போல அங்க பல்நோக்கு கலையரங்கம் கட்ட இந்த திராவிட மாடல் அரசு முற்படுகிறதாக குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு. கண்டிப்பா ஹிந்துக்கள், ஹிந்து மக்கள் எல்லாம் ஒற்றுமையாக விழிப்புணர்வோடு இருக்காங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இந்த திராவிட மாடல் அரசு ஹிந்துக்களையும் ஹிந்து கோவில்களையும் எப்படி அழிக்க துடிக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you friends.
माता की கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. மத கலவரத்தை தூண்ட நினைக்கும், மத கலவரத்தை தூண்ட நினைக்கும் தமிழக அரசை கண்டிக்கிறோம், தமிழக அரசை கண்டிக்கிறோம், தமிழக அரசை கண்டிக்கிறோம்.